திருநெல்வேலி அழகிய மன்னார் ராஜகோபாலசுவாமி கோவிலில் மார்கழி முதல் நாளான இன்று அதிகாலை 4 மணிக்கு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. கருடன் சன்னதி முன்பு பசு கன்றுவுக்கு புது வஸ்திரம், மாலைகள் அணிவித்து ஸ்ரீ சுக்தம் சொல்லி கோபூஜை, கற்பூர ஆரத்தி காட்டப்பட்டது. பக்தர்கள் கோமாதாவை வலம் வந்து வணங்கி பழம், கீரைகள் வழங்கி வழிபட்டனர். மார்கழி முதல் நாளில் திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை பாடல் பாடி எம்பெருமானை பக்தர்கள் வழிபட்டனர். நிறைவாக சாற்றுமுறை நடைபெற்று தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.